அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான ஓட்டுகள் தாறுமாறாக ரிசல்ட்லாம் மாறி இருக்குது. யாருக்கு மாறி இருக்குது, அதுக்கான காரணங்கள் என்ன, நேற்று எபிசோடு எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது வந்து இன்றைக்கி தீபக். தீபக் வந்து 14.95%. ஓட்டு வைஸ் பார்த்தீங்கன்னா 48,777. தீபக்கு இந்த ஓட்டுகள் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து முத்துக்குமரனுடைய ஓட்டுகள் அவருக்கு வர வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஏன்னா நேற்று முத்துக்குமரனுக்காக அவர் பண்ண ஒரு விஷயம் அந்த கேமில் இவர் வந்து நேற்று அந்த ஃபுல்லாகவே இந்த கேம் வைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபஸ்ட்டு இதுலலாம் ஜீரோவில் தான் இருந்தார். அப்புறம் ரெண்டாவது 2.0வில் வந்து இவங்களெல்லாம் வந்து ரயான் முடிச்சு விட்டார், ஜீரோவில் தான் இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு முத்துக்குமரனோட கேம் ஆடும்பொழுது இவருக்கு ஒரு சில பாயிண்டுகள் கிடச்சிச்சு. அதில் அந்த முத்துக்குமரனுக்காக இவர் ஃபயராக விளாண்டது, அதுக்காக ஓட்டுகள் கிடச்சிருக்கலாம், இல்லை பிஆர் ஓட்டுகளாக இருக்கலாம். ஏன்னா கடைசி டைமில் வந்து இறங்குவானுங்கன்னு நான் முதல்லயே சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த சீசனில் வந்து பிளேயருக்கு போட்டி இல்லை, பிஆருக்கு தான் போட்டி. எந்த பிஆர் பெஸ்ட்டு பிஆர், யாருக்கு அது அதிகமாக ஓட்டு வர வைக்கிறாங்கன்றது தான் அந்த ஒரு கணக்காகவும் இருக்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராணவ் 14.52, 47,476 ஓட்டுகள் வாங்கியிருக்கா. அப்படி இது நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், ராணவ் ஒன்றும் பெருசாக இந்த 3 நாளில் எந்த ஒரு ஈடுபாடும் காட்டிடல. அவன் கன்ஃபார்ம் பிஆர் உருட்டு தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கேமு என்னென்னு புரிஞ்சிக்காமல் விளையாடுற ஒரு பர்சன் அவன். அதனால் அது கன்ஃபார்மாக தெரியும் பிஆர் தான், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் ரெண்டாவது இடத்துல இருக்கார், 47,476 ஓட்டுகள் வாங்கி. நேற்று இந்த கேமில் ஃபஸ்ட்டு இதில் வந்து சௌந்தர்யா அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. அந்த வர்ணம் பூசுறது போய் அவங்க சௌந்தர்யா அவங்க ஃபோட்டோவுக்கு வைக்காமல் இவர் ஃபோட்டோவுக்கு அந்த கலரை வச்சு விட்டனால அவங்களுக்கு வந்து அந்த இவருக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிது. அடுத்தது ரெண்டாவது இதில் ரயான் முடிச்சு விட்டார். அந்த 2.0 அந்த இதுலேயும் வந்து I think இவர் ஆனால் 2.0 கூட அந்த டாஸ்கில் இவருக்கு பெருசாக வந்து முத்துக்குமரனை இவர் தானே முடிச்சு விட்டார். ஆமாம், முத்துக்குமரனை முடிச்சு விட்டார். இவருக்கு 2 பாயிண்ட் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு 2, அதுக்கப்புறம் ஒரு 2 பாயிண்ட் 4 பாயிண்டில் இருக்கா அவளை. அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு எதுலேயும் அடுத்தது நடந்த டாஸ்க்லெல்லாம் அவர் வந்து ஒன்றும் பெருசாக இதாகலை. லைட்டிங் டாஸ்க்லெல்லாம் இவ்வளோ தான் போயிட்டுருக்கு. பட் முத்துக்குமரனை வந்து இவர் முடிச்சு விட்டது கரெக்டு தான். முத்துக்குமரன் வந்து எல்லாரையும் முடிச்சு விடுவாராம். நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
அதை நம்ம பேசுவோம். இதை பேசுனா டைம் இழுத்துரும். அடுத்த இடத்துல ஜாக்லின் வந்துட்டாங்க. 13.67, 44,576. என்னென்னு தெரியல. ஜாக்லின் வந்து முன்னாடி இருக்காங்க, அப்புறம் கீழே வருவாங்க, அப்புறம் மேலே போவாங்க. எனக்கு தெரிஞ்சு பிஆர் நிறைய பேர் சொல்கிறாங்க ஜாக்லினுக்கு பிஆர் இருந்திருந்தால் சௌந்தர்யாவும் முத்துக்குமரனும் வரம்பா, அவங்க எதுக்குடா பின்னாடி இருக்காங்க, 2 நாள் முன்னாடி இருந்தாங்க, இப்போ கீழே இறங்கிட்டாங்களே பிஆர் இருந்திருந்தா. சும்மா எதுவும் கதை கதையாக அடிச்சு விடக்கூடாது சொல்லிவிட்டேன். இவர் இப்போ ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படின்னா 44,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கூட கிடைக்கல, ரைட்டா? அடுத்ததில் வந்து இவங்களுக்கு வந்து 3 பாயிண்ட் வந்து கிடச்சிது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த பாயிண்ட்டுமே இவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அன்ரிசர்வ்லேயே போகலாம் அப்படிங்கிறது தான், அது அவங்களுக்கே தெரியும். டிக்கெட் டு ஃபினாலே விளாண்டு தான் ஃபைனல் போகணுன்னு அவசியம் இல்லை, சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது விஷால் 11.94. விஷால் பொறுத்த வரைக்கும் அதாவது வாழ்க்கை ஒரு வட்டண்டா, அவன் மேலே இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேலே போவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதில் ஒரு பாயிண்ட் கூட அந்த பம்பிக்கு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்ததுலேயும் அந்த இதில் 2 பாயிண்ட் எடுத்தார். அடுத்ததுலேயும் எதுவும் கிடையாது. அடுத்தது 2 பாயிண்ட் எடுத்தாப்புல. அப்புறமா வந்து இல்லை 3, அப்புறமா அதில் ஒரு 3 6 பாயிண்ட் எடுத்து ஃபஸ்ட்டு போர்டில் ஃபஸ்ட்டு வராப்புல. பெருமையான விஷயந்தான், பாராட்டுக்கள் விஷால். அடுத்து பார்த்தீங்கன்னா அருண் 11.8, அதாவது 38,501 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. கரெக்டாக முடிச்சு விட்டாப்புல நம்ம முத்துக்குமரனை. முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு பாயிண்ட் கூட கிடைக்க விடாத அளவுக்கு பண்ணதில் இவருக்கு ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா இவரை ஃபஸ்ட்டு முடிச்சு விட்டது அவர் தான். 2 பாயிண்ட் இருந்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஏதோ கையில் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா 11.74, 38,404 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் இந்த கேமில் வந்து பெருசாக எதுவும் டஃப் கொடுக்கல. இவங்க ரெண்டு பாயிண்ட்டாக என்னமோ தான் இருக்காங்க அப்படின்னு தான். அடுத்து மஞ்சரி 11.38, 37,121 ஓட்டுகள். தீபக்கு வர வேண்டிய ஓட்டுகள் இவங்களுக்கு வந்திருக்கணும். பட் என்ன சொல்கிறது, இவங்களுடைய கேம் எப்படி சொல்கிறது, இவங்களுக்கு வந்து பெருசாக எதுவும் பாயிண்ட் கிடச்சரல, ஏதோ ஒரு பாயிண்ட்டே என்னமோ கையில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது ரயான் 9.94, 32,431 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இந்த டாஸ்க்கு பீஸ்ட் அப்படின்றாங்கல்ல, அது வந்து உண்மைதான். அது அந்த கேர்ள்ஸு பாய்ஸு எல்லாத்தையும் தனித்தனியாக நின்று முடிச்சு விட்டான் ஆள். ரெண்டே ரெண்டு இதை முத்துக்குமரன் முடித்ததுக்கப்புறம் முத்துக்குமரன்லேருந்து ஆரம்பித்தான். சும்மா சக்கு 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 சக்குன்னு நின்று எல்லாரையும் அடித்து நவுத்தி விட்டு 6-5 பாயிண்ட் வாங்கி, எனக்கு தெரிஞ்ச 5 பாயிண்ட் மொத்தமாக வாங்கின ஒரே ஆள் இவர் தான் அப்படின்னு தோணுது. அடுத்த டாஸ்கில் முத்துக்குமரன் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கலைன்னா இவனை ஜெயிச்சிருக்க முடியாது. பட் முத்துக்குமரன் என்ன பண்ணான் அப்படின்னா ஒரு ஆதங்கம் அவனுக்கு, ஏன்னா ஒரு பாயிண்ட் கூட ஆகலையே, முத்துக்குமரன் நம்ம முடிச்சிட்டானே ரயான் அப்படின்னு சொல்லி ரயானை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு டீம் பேசி செட் பண்ணி எல்லாரையும் உட்கார வச்சு ரயானை காலி பண்ணலாம் அப்படின்னா எல்லோரும் ரயானால் ஆண்கள் பாதிக்கப்பட்டனால அவனுங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தானுங்க. முத்துக்குமரன் என்ன நினச்சான் அப்படின்னா, இவனை அடிச்சுட்டு நம்ம பூந்து விளாட்லான்னு நினச்சான். அடுத்த பாயிண்ட்டே வந்து அவனை முடிச்சு விட்டு அனுப்புனானுங்க வெளில. அவனால் பேச முடியல, மனக்குமுறல், வெளியில் கத்திக்கிட்டு வாயிருந்தால் கதறி அழுதுருப்பான் போல் முத்துக்குமரன். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தாலும் வெளியில் சொல்ல முடியாமல் சொல்லிக்கிட்டு, ரயான் ராணவ் நீ தப்பாக விளாண்டுட்ட, நீ தப்பாக விளாண்டுட்டேன்னு. என்னத்த தப்பாக விளாடுறது? 5 பொண்ணுங்க ஒரு பையன், அவங்கள நீங்கள் எப்படி விளாண்டீங்க? இதில் நீதி நேர்மை நீ பார்த்தியா? அவன் முடிச்சு விட்டான், அவ்வளோதான், கிளம்பு, அவ்வளோதான். அதானா அவனால் தாங்கிக்கவே முடியல முத்துக்குமரனால். ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டான். வந்து உக்காந்துக்கிட்டு குமுறிக்கிட்டு இருந்தான். அதான் கர்மா is boomerang, புரியுதா? அந்த நொடி அந்த கேம் பார்த்த எல்லாருக்கும் என்ன தெரியுமா தோணுச்சு, உனக்கு இது தேவை தான் அப்படின்னு. புரியுதா? அதாவது கூட்டணி அமைக்கலாம், எப்படி அமைக்கிறோங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நீ போயிட்டு ராணவையும் இவனையும் விளையாட விடாத அளவுக்கு மொதல் இதுலேயே தூக்கிட்டு அவனுங்க கூட கூட்டணிக்கு போகிற. அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒன்றை முடிச்சு விட தானே பார்ப்பான். அவங்களுக்கு அதானே வேணும். நீ வந்து ஏதோ புத்திசாலித்தனமாக நினச்சி கடைசியில் ஜீரோலேயே முடிச்சு விட்டு அவனுக்கு ஒரு பாயிண்ட்டை என்னமோ கையில் வச்சுருக்கான். இத்தனைக்கும் இந்த கூட்டத்தை ஒன்று சேர்த்து தான் அவன் தான். அவன் இல்லைன்னா இவனுங்க தனியாக தனியாகவே விளையாண்டுருப்பானுங்க. விஷால் வந்து நல்லாவே விளையாண்டு மார்க் எடுத்துக்கிட்டான். இவன் யார் எடுத்த முடிவு எனக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த முடிவு விஷாலுக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு. இப்போ ஸ்கோர் போர்டில் விஷால் முன்னாடி வந்துட்டார் அப்படிங்கிறது தான். அதை முத்துக்குமரன் புரிஞ்சுக்கணும். நீ அமைச்சிருக்க கூட்டணி உனக்கு செட் ஆகுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இருக்காங்க, மஞ்சரி இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க, ரயான் இருக்கான், அவ்வளவுதான். இவங்க 4 பேரோட ராணுவம் வேறு யாரையோ கூப்பிட்டு நீ உனக்கு தகுந்த கூட்டணியோட நீ இருக்கணும். நீ என்ன நினச்சேன்னா, அவன் ரயான் இருக்கவே கூடாது, அவனை முடிச்சு விட்டுறணும், அவனுக்கு மார்க்கே வரக்கூடாதுன்னு நினச்ச. கடைசியில் உனக்கு மார்க் இல்லாமல் போச்சு அப்படிங்கிறது இதுதான் வந்து விதி உனக்கு, அவ்வளோதான். மற்றபடி தொடர்ந்து டாஸ்க்கள் கொஞ்சம் ஹெவியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு டாஸ்க் வந்து டக்கு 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 டக்குன்னு நடக்குதுல்ல, அதெல்லாம் அப்படி நடக்கிறது இல்லை லைவில். ஒரு டாஸ்க்கு நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கேப் போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப இப்படி தான் நடந்தது இந்த டாஸ்க்கெல்லாம். இதெல்லாம் நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருத்தர் 5 நிமிஷம் இந்த டாஸ்க்கு முடிஞ்சிச்சா அடுத்தது அடுத்ததுன்னு ஆரம்பிக்க, அப்படிலாம் நான் ஆரம்பிக்கிறது இல்லை லைவில். அதனால் லைவில் பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இது முடிச்சுட்டு அவனை போய் உட்காந்துட்டு கதை பேசிட்டு அதுக்கப்புறம் 1 hour கழித்து திரும்ப வருது. இப்படி தான் நேற்றெல்லாம் போயிட்டு இருந்தது. பட் தொடர்ந்து பார்க்கலாம். அதே போல் பழைய வருடம், அதாவது 2024லேருந்து 2025க்குள்ளே நம்ம நுழைஞ்சிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் எல்லாம் வந்து கிடைக்கட்டும், எல்லாருக்கும் வந்து நல்ல செல்வங்கள் பெருகட்டும், நோய் நொடி நீங்கட்டும்.
தேவைகள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் நிறைவேறணும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் எனக்காக உங்களுடைய பிரார்த்தனையை ஆண்டவன்கிட்ட வைங்க. நம்ம இன்னும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.